நாடு என்றால் எந்த நாடையா?
எந்த நாடு எந்த நாடம்மா?
நீர்வளம் நிலவளம் குடிவளம் அனைத்தும் பொருந்திருக்கக்கூடிய இந்த பூமியெல்லாம் புவனமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய
சரி, பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய
பொன்னாத்தி நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய ஸ்ரீ உச்சினி மாகாளி அம்மாளுடைய ஆலயத்தில் உச்சினி மாகாளி அம்மன், முத்தாரம்மன்,
சரி சரி
ஆமா.
பத்திரகாளி, சந்திரமாரி, ஆயிரத்தெட்டு தெய்வங்கள்.
ஆமா, சடமாரி, ஆமா.
ஆனா கதைக்கு மூணு பேர் வரணும்ல.
சரி. ஆமா, கண்டிப்பா வரணும்ல.
மற்றும் பரிவார தெய்வங்கள்.
ஆமா.
இப்படி இருக்கக்கூடிய இந்த அரியோர்களை பெரியோர்களை
சரி,
ஆமை.
அமைந்திருக்கக்கூடிய சபையோர்களை
சரி.
சபையோர்களே,
வருங்காலத்து வாலிப சிங்கங்களை.
ஆமா, வருங்காலத்து வாலிப சிங்கங்களே.
பொன்னா தின்னா சும்மா இல்லை.
ஆமா.
அப்போ நம்ம வரும்போது இந்த பாருங்க, இப்படியெல்லாம் உங்களை வெறும் மணலில் நடக்க விட்டாங்க.
சரி. அப்படியா? இப்போ அதுக்கு தான் உங்களுக்கு கிரைனட் கல்லாம் போட்டிருக்கு.
ஆ, எப்படியெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அதனால் அண்ணும் சரி இன்னும் சரி என்னைக்கும் சரி பொன்னாத்தியை வந்து அதாவது பொண்டாட்டியை மறந்தாலும் பரவாயில்ல,
சரி. ஆமா, மறக்கவே முடியாது. பொன்னாத்தியை மறக்க முடியாது.
வா அது.
ஆ.
அதனால் பாடக்கூடிய கதை சாஸ்தாவுடைய பிறப்பு.
சரி. ஆமா. ஆமா, எங்க தாத்தாவோட பிறப்பு.
தாத்தாவா?
தாத்தாவா?
ஆ. ஓ, சாஸ்தாவோட பிறப்பு.
சாஸ்தாவுடைய பிறப்பு. அதாவது சாஸ்தா பிறந்தாருன்னா வந்தாருன்னா கோயிலுக்குள்ள சகல தெய்வமும் உள் வருவாங்க,
சரி. ஓ, சரி சரி. சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வம் உள்ள வரும்.
உள்ள வருவாங்க.
ஆ, அப்படி.
அதனால பாடக்கூடிய கதைகளில் பழுது குற்றம் வந்தாலும் சொல்லக்கூடிய சொல்லில் சொல் குற்றம் வந்தாலும், ஏன்னா சனிக்கிழமை நைட்டு வில்லு படித்த ஊரில் ஒரே மழை.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ. ஆமா, கண்டிப்பா.
எங்கே படிச்ச அந்த ஊரை சொல்லு பாப்போம்.
ஆரியங்காவு.
ஆ, ஆரியங்காவு.
ஆ, ஆமா, குத்தாலத்து பக்கத்துல இருக்கா.
ஒரே மழை,
சாரல் நல்லா களை கட்டி வந்திருக்கு.
நல்லா குளிச்சு போட்டு தொண்டை கரபுற போடுது.
ஆமா, போடணும்ல, சாரல் அடிக்கல அப்படி.
இந்த சாரீரம் இல்லைன்னா இந்த சபைக்கு வரக்கூடாது.
சரி.
ஆனாலும் தெய்வம்னு ஒன்று இருக்க,
ஆமா.
அதாவது எந்த விதமான குற்றங்குறை இருந்தாலும் தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால்
சரி. எப்படி வீட்டுக்கு கூட்டு போய் முட்டைகளை வரி வரின்னு வருவீங்களோ அதே மாதிரி எங்க அண்ணாவையை கொண்டு போய் வரைஞ்சிருங்க.
அண்ணா
உடம்பு யாருக்கு இருக்கோ கொடுங்க, யார் தப்பாக எப்படி எப்படி இருக்காங்களோ நீங்கோட்டு வீட்டில் கொண்டு வச்சு வெளுங்க, நான் என்னன்னு கேட்க மாட்டேன்.
ஆ. சரி.
எங்கள் ஆறு பேரையும் மன்னிக்க வேண்டும்.
ஆமா.
வந்த வந்தாரோர் சபையோர்கள்
சபையோர்கள்லாம் சரணமையா இருக்கும் பெரியோர்கள்லாம் இருக்கும் பெரியோர்கள்லாம் சரணமையா.
நாங்கள் ஆறு பேரும் சரணோய் இங்கே கூடியிருக்கும் இங்கே கூடியிருக்கும் எங்கள் குழுவின் சார்பில் சரண
கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம், கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் எங்க குழுவின் சார்பாக சரணமையா.
இங்கே கூடியிருக்கும் எங்கள் குழுவின் சார்பாய் சரணமையா.
ஏ
ஏ
ஆசான் கலையறையும் பாட
போறோம்,
இந்த சபையில் சத்தம் செய்.
செய்யாதீர்கள்.
ஐயன் பிறந்த காரை
பாட போறோம், அந்த கதை பாட போறோம்,
ஐயன் பிறந்த காரை இந்த அவனில் சத்தம்
செய்யாதீர்கள்.
பிறந்த காதை பாட போறோம், ஐயன் பிறந்த காதை பாட போறோம்.
ஐயன்
சபையில் சத்தம் செய்யாதீர்கள்.
மெய்யதவத்தினால் அரக்கன் விரலினால் தோண்ட வரவாங்கு செய்து
ஆமா
செய்ய சிவனார் தனை விரட்டே
ஆமா அம்மா,
ஆமா
திருமாலிடமே மகிழ்ந்து சொல்லே.
ஆமா
ஆமா
கையில் கடையாலும் கொடுத்து காட்டில் அரக்கனை விற்பரைக்கே
ஆமா
ஆமா
தையல் பெண் வடிவமாகி தாரணி தனிலே வந்து
ஆமா.
ஐயனார் பிறந்த கரைவாட ஆனை முகன் காட்புதாமே.
ஏ
கணபோரி அப்படி கணபிராணி அப்படி குணஹோரி
அருமோகனே,
அப்படி குணஹோரி
அருமோகனே,
குஞ்சரமே உனைவாட
பாட
ஓ
கொணவனே அருமோகனே,
அருமோகனே
குணஹோரி
அருமோகனே, குஞ்சரமே உனைப்பாட. ஏ ஆ
பாடுவேனே நானே
உன்னை
பலகாலமெல்லாம் உனை
உன்னை தொழுதே
தேடுவேனே நான்
நானே உன்னை நானே உன்னை
அடி தேடுவேனே அடி தட்சேணா பூமி
நான் பூமி மட்டும்
ஓ ஓ ஓ
தேடுவேனே ஒன்னே,
போடு.
தேடுவேனே நானும் ஒன்னே, மூர்த்தி மட்டும்
கூற போறேன் உன்காரை
உன் கதையே
நான் கூறுகின்ற கரைதானே
கதைதானிலே
என்ன குற்றங்குறையே
குறை வந்திடாமல் குறை வந்திடாமல்
குற்றங்கோரை வந்து இந்த நாவில் வந்தே குடியிரு
குடியிருப்பாய்.
வாயுங்கூரை வந்திடாமல்
குறை வந்திடாமல்
ஓ
குற்றம் குறை வந்திடாமல்
குற்றங்கூரை வந்திடாமல் என் நாவில் வந்தே குடியிருப்பா.
நாவில் வந்து வந்திடம்மா.
மனமிரு குவண
கோயிலே அருள் புரிவாய் இன கோயிலே அருள் புரிவாய்
ஏவாயில் வந்தே அருள் இடம் இருக்கும் இடம் அந்த இசைக்கு வந்து அருள் ஏ இருக்கேங்குடிமா
கொடி மாரியம்மா தீர்ப்பவளே காளி தெய்வம்
ஏ இன்னல்களை தீர் கண்கொடுத்த காளீர் கண்கொடுத்த காளீர்
அடுத்த காளி தெய்வம்
ஏ கரைக்கு வந்தே அருள்
அருள் புரிவாய்.
கண்கொடுத்த காளீர்
கண் கொடுத்த காளி தெய்வம் என் கதைக்கு வந்தே அருள் புரிவாய்.
ஆரி வெள்ளை கையிலாக
தே
அங்க யார் யாரெல்லாம் கூட
கொழுவிருக்கா நான் பார்வதியோ
ஏ ஆண்டவனும் வா தேவாதி தேவ
தேவர்களோ
அந்த மோகாரி ஓ
மூவர்களோ
முப்பத்தி முக்கோடி
கொடி தேவர்களோ
நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி
கோடிரிசே
அங்க நலவுடனே குரு
கொழுவிருக்கா
அகசியர
புலசியரா சியரா
யமபுரசிய அழகு கும்பே
மாமுனியா.
அகத்தியரா புலத்தியரா
புலசியர.
அழகுமே மாமுனியா. ஏ
இப்படி இருக்கிற போது அதற்கு அடுத்தபடியாகவே ஆ நமக்கு சன்மானம் அளித்த செல்வி சீமான் பூமான்
சரி சரி. ஆ யார் யாரம்மா?
அந்த புண்ணியவான் யாரையா?
யார் யாரம்மா?
யாரு யாரம்மா?
அதாவது எம் கேசியர்
சரி.
சரி.
திருவனந்தபுரம் மா முருகன் அண்ணார் அவர்கள் இந்த பொன்னாத்தி
ஆமா. சரி சரி.
ஆ அம்மா
நன்னகரிலே இந்த ஆயிரம் பேர் நிறைந்திருக்கக்கூடிய சபையில் நமக்கு ஐம்பது ரூபாயை கொண்டு வந்து ஐம்பது லட்சமாக பரிசளித்தார்.
சரி. அம்மா சரி.
அண்ணார் அவர்கள் எப்படி வாழ வேண்டும்?
எப்படி எப்படி அம்மா வாழ வேண்டும்?
அண்ணை வாழ வேண்டும் நூறு கோடி,
ஐயம்மா நூறு கோடி நூறு கோடி
வளர வேணும்
வேணும் அவர் குடும்பம் அவர் குடும்பம் அவர் குடும்பம்.
வாழ வேணும் நூறு கோடி
எம்மா நூறு கோடி நூறு கோடி வளர வேணும் அவர் குடும்பம் அவர் குடும்பம் அவர் குடும்பம். ஏ ஆ
சினிமாளைகிறவையாள் அணையால் போலேறாந்தளை அவர்கள் அருகரு போல் வேர்களோ
யாழே தே பேர்கள் ஒன்றே பண்ணை வைத்து
மூங்கில் போல வண்ணை முடிசூடி வாழ்
வாழ வேண்டும்.
அவர்கள் வட்டி எல்லாம்
பெருக வேணும் வேணும்
யமா பெரியவே பால் பானை
பொங்க வேணும்.
பட்டி எல்லாம் பெருக வேணும்,
ஏம்மா பெருக
அப்படி பெருக வேணும்.
பால் பானை பொங்க வேணும்.
அன்னார் அவர்கள் குடும்பம் குலகோத்திரங்கள் வழி வழி வம்மூஷங்கள் செய்து வரக்கூடிய தொழில்களும் ஸ்ரீ உச்சினி மாகாளி அம்பாளுடைய அருளை பெற்று நீடோடி கால வாழ்க வளர்க.
ஆமா சரி. ஆமா ஆமா வளர்க என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அப்ப ஆரிவள்ளி கைலாசத்தில் சக்தியும் சிவனும் சேர்ந்தால்தான் உலகம்.
சரி.
ஆமா
ஆமா
உலகம் என்றால்
சக்தியும் சிவன் தானே.
அம்மையும் அப்பனும் தானே.
ஆமா
ஆமா.
அவர்கள் இருக்க போய் தான் இன்னைக்கு இந்த பொன்னாத்தி பொன்னாத்தி மக்களை நம்பி இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம்.
சரி. ஆமா
எல்லாம் வெஜிடபிள் பிரியாணி அப்படி
ஆமா கண்டிப்பா
சம்பல்
லைட்டாக கண்ணை கட்டுது எல்லாத்துக்கும்.
கட்டணும்ல. வெஜி வெ வெஜிடபிள் பிரியாணி அதுக்கு
சாப்பிட தண்ணியை குடிக்க.
வேற லெவல் சாப்பாடு
ஏற்ற அதுக்கு அதுக்கு ஏற்ற சம்பல் வேற. எப்படி?
சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம் அதுக்கு தான் குறையா சாப்பிடணுங்க அது.
ஆமாம், வேற லெவல் சாப்பாடு.
ஆமாம்
அதனால் ஆண்டவன் படைத்திருக்கும் போது ஒரு நாளைக்கு ஆயிரம் இறப்பு,
சரி
சரி.
சரி.
ஆயிரத்தி ஒன்று தான் பிறப்பு.
பிறப்பு.
மக்கள் இப்படி தொகை பெருக்க அப்போ கைலாசத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தார்.
சரி சரி
புவன பாதாள லோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய அசுரர்களும் தேவலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய தேவர்களும் என்னைக்கும் சாவாமல் இருக்கணும் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை.
சரி. ஆமாம். தேவர்களும் ஆமாம்.
சாவாத நாட்டுக்கு யாராச்சும் வர வாங்கிட்டு வந்திருக்காங்களா? யாருமே வாங்கலை. நீ வரைய முருகேசா?
வா. அப்பந்தான் பார்த்து அப்போ தேவர்களும் அசுரர்களும் சாகாமல் இருக்கணும்னா தேவாமிர்தம் கிடைக்கணும்.
சரி. சரி. தேவா அமிர்தம் கடையிறாங்க.
ஆமாம், தேவாமிர்தம் சும்மா இருக்குமா?
சரி. சும்மா எப்படி இருக்கும்?
ஒரு நாளும் கிடைக்காது.
சரி. ஆமா.
அதாவது மகேந்திரகிரி மலையை மத்தாக்கி திருப்பார் கடலை தாளியாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாவை திரித்து தேவர்கள் ஒருபுறம்
மத்தாக்கி தாலியாக்கினார். சரி.
ஆமா,
ஆமா.
அஸ் ஆ இழுத்து இழுத்து கிடைந்தார்கள்.
அசுரர்கள் ஒரு புறம். ஆமா, இழுத்து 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 கடைந்தார்கள்.
அப்போ முதலாவது கிடைந்த அமிர்தத்திலை எல்லாம் உன் கூட பிறந்த அக்கா, உங்க அக்கா மூத்தவா.
யார் யாரம்மா வந்து பிறந்தா? ஆமா, எங்க அக்கா மூதேவி வந்து பிறந்தா.
ஆ மூதேவின்னு சொல்லப்படாது, நித்ராதேவி.
சரி. ஓ, நித்ரா தேவி.
பசி ருசி அறியாது, நித்திரை சுகம் அறியாது.
ஆமா
வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்டாலும் துக்கம், சாப்பிட்டுட்டாலும் துக்கம் வந்துடும்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா வரும்.
உறக்கம் இல்லாத மனுஷனுக்கு சீக்கு பிடிச்சிரும்.
கண்டிப்பா ஒரே வாக்கில் வரங்கனாலும் சீக்கு வந்துடும்.
அப்பந்தான் பார்த்து, ஏன்னா
சரி. ஆமா,
சரி.
தேவாமிர்தம்னா சும்மா கிடையாது.
சும்மா கிடையாது.
சும்மா சும்மா கிடையாதும்மா.
அப்போ முதலாவது அமிர்தத்திலே மூதேவி பிறந்தவுடனே
சரி.
ஆமா,
உலகத்தில் விட்டா உறங்கி கெடுத்துருவா.
கண்டிப்பா.
ஆண்டவன் முன்னால தூக்கி போட்டுட்டார் பின்னால.
ஆம் ஆமா, பின்னால தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டாரு.
இரண்டாவது அமிர்தத்திலே யாரையா பிறந்தாள்?
யார் யாரம்மா பிறந்தா?
அவதான் திருமகளான லட்சுமி.
சரி.
அப்படி லட்சுமி பிறந்தவுடனே பால்கடலில் வள்ளி கொண்டே பால்க
ஆமா,
பால்கடலில் பள்ளி கொண்ட பால்கடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட ஏ பள்ளி கொண்ட ரகுராமா ரகுராமா ஏ பச்சை மலை ரகுராமா ரகுராமா
பால்கடலில் வள்ளி கொண்ட வள்ளி கொண்ட எங்க பச்சை மாளேற
பார்கடலில் பள்ளி கொண்ட, பார்கடலில் பள்ளி கொண்ட, பார்கடலில் பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட பச்சானே கிருஷ்ணா
ஆம்போடையா ஏ சொல்லையா
ராமா ஏ பச்சை மலை ரகுராமா ரகுராமா ஏ ஆ
கிருஷ்ணா, பச்சை மாலை ராமா ராமா. ஏ ஏ ஆ
அலைகடலில் வள்ளி கொண்டே அலைகடலே
பள்ளி கொண்ட அலைகடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட ஏமா பள்ளி கொண்ட ஏ ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா
அலைகடலில் வள்ளி கொண்ட ஆம்பள்ளி கொண்ட எங்க அச்சோரானே ஸ்ரீ கிருஷ்ணா, எங்க அச்சோரானே
அலை
ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா
ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா. ஓ
அலைகடலிலே பள்ளி கொண்ட, அலைகடலே பள்ளி கொண்ட, அலைகடலே பள்ளி கொண்ட, பள்ளி கொண்ட,
அலைகடல்
ஏ சொல்லு தங்கோ,
பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட அச்சோதானே ஸ்ரீ
ஏ போடு தங்கோ.
கிருஷ்ணா கிருஷ்ணா அச்சுதான ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா.
கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா
ஏ
நான்முகனும் சரஸ்வதியை நாவில் வைத்தார்.
சரி.
ஆமா.
என் பெருமாள் கோபால கண்ணன்.
சரி
இப்படி மும்மூர்த்திகள் மூன்று பேர்களும் தன் உடலிலே அடக்கி கொண்டார்கள்.
சரி. ஆமா
நாலாவது அமிர்தத்தில நஞ்சு வந்து பிறந்தது.
ஆமாம்மா.
பார்த்தார் பகவான்.
சரி.
இந்த விஷத்தை பூமியிலே விட்டால் ஈரேழு பதினாலு லோகமும் இறந்து போகும்.
ஆமா. கண்டிப்பா.
ஆண்டவன் விஷத்தை எடுத்து குடித்தார்.
ஆமா கண்டிப்பா.
ஆண்டவன் விஷத்தை குடிச்சாரே, உயிரோட இருக்கலாமா கார்த்திகா சொல்லு.
ஆமா ஆமா கண்டிப்பா. உயிர் ஆ
அவட்ட கேட்டேன், ஆண்டவன் விஷம் சாப்பிட்டாரா உயிரோட இருக்காரா?
இருக்காரு.
ஆ இருக்காரா, சரி சரி பரவாயில்ல.
சரி. ஆ ஆமா.
ஏன்னா கல் ஆனாலும் கணவன்,
புல் ஆனாலும் புருஷன்.
இப்போ கட்டிங் அடிச்சா கணவன், ஃபுல் அடிச்சா புருஷன்,
ஆமா, குவாட்ரன். ஆமா.
குவார்டர் அடிச்சா கொண்டவன்.
ஆள் ஆ ஆஃப் அடிச்சா
ஆள்
அரசன்.
ஆளன்.
ஆமா ஆளன்.
ஆளன்.
ஃபுல்லு ஃபுல்லு போட்டு போட்டு எப்படி வாராருங்கிய.
சரி.
சாப்பாடு இங்கே இருக்கு, பெஞ்ச தடவுதாரு.
ஆ அதாவது வேற ஒன்றும் இல்லை, வறுக்க இருக்க கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சேர்த்து.
ஆ இன்னைக்கு கோயில் கூடலாம் அப்படிதானே?
ஆமா கண்டிப்பா.
அதே தான்.
சரி,
ஏன்னா அது வந்து ஜாலியாக இருக்காங்க ரெண்டு நாளைக்கு.
அவ்வளோதான்.
டெய்லி குளத்து வேலைக்கு போறிய, நாளைக்கு ஒரு நாள் லீவா? எப்படி லீவு தானா? சரி.
ஆமாம், கவர்மெண்ட் லீவா?
ஆ பெற என்ன அப்போ எல்லாத்துக்கும்ல அழகாக இருக்கும்.
சரி சரி.
அதே போல் அப்போ பகவான் பார்வதி வந்து அந்த மனுஷன் உயிரோடு இருந்தால் தானே ஒரு பூ போட்டு வைக்கலாம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
போட்டிருக்க அரக்கில் நகை போட்டிருப்பா, எல்லாத்தையும் அடை வச்சு விடுவார்.
ஆமா கண்டிப்பா. கடைசி ஒரு மஞ்சக்கீரையாவது போட்டிருக்கணும்ல.
அந்த மஞ்சள் கைத்தையும் கண்ணில் இப்படி இப்படி தூக்கி ஒத்துவா பாரு.
ஆமா, என்ன செய்ய, அந்த மஞ்சக்கீரை இருந்தா தானே ஒரு பூ வைக்க முடியும், ஒரு பொட்டு வைக்க முடியும், ஒரு நாலு இடத்துக்கு முன்னகட்டி போய் நிற்க முடியும்.
பெர் அப்படின்னா சரி சரி, அது கரெக்டு தான்.
சும்மா நிற்க முடியாதுல்ல. ஆ
அதான் ஆண்டவன் தொண்டையை எட்டி பிடிச்சிட்டா சங்காங்குழிய.
ஆமா, சக்குன்னு இறுக்கி பிடிச்சாச்சு, மேலேயும் போகக்கூடாது கீழேயும் போகக்கூடாதுன்னு சரி.
உனக்கு இதில் ஒரு முடிச்சிருக்கா?
ஆமா ஆமா முடிச்சிருக்கு.
இலக்கியாளுக்கு இருக்கான்னு பாருங்க.
அவன் பொம்பளைகளுக்கு இருக்காது,
அது ஆம்பளைங்களுக்கு தான் இருக்கும்.
ஆ எங்களுக்கு கிடையாது.
ஆம்பளைகளுக்கு மட்டும்தான் இருக்கும்.
சிவபெருமானுக்கு இருக்கு.
ஆ
நஞ்சை சாப்பிட்ட காரணத்தால் நஞ்சுண்ட நாயனார் என்று ஒரு பெயர்.
சரி.
ஆமா.
அவருடைய மேனியெல்லாம் அதாவது நீல நிறமாகவே மாறியது.
சரி. கண்டிப்பா.
திரு நீலகண்ட ஈஸ்வரன் என்று ஒரு பெயர் கொடுத்தாங்க.
ஆமா
ஐந்தாவது கிடைந்த அமிர்தத்தில் தேவாமிர்தம் பிறந்தது.
ஆமா. நன் சரி.
ஆ கிடைச்சது யாருக்கு?
யாருக்கு யாருக்கம்மா?
முரட்டு குணம் பிடிச்சவங்கிட்ட
அசுரர்களுக்கு கிடைத்தது.
இருக்குது.
ஆமா.
ஏன்னா தேவர்கள்கிட்ட இல்லை.
இல்ல இல்ல.
இந்த அமிர்தம் இவர்களுக்குத்தான் சொந்தம்.
கண்டிப்பா.
அப்ப அமிர்தத்தை வாங்கணும்னா யாரு போனா முடியும்?
யார் யாரம்மா போகணும்?
உடுக்கார போச்சலமா?
உடுக்காரனாச்சும் போனார்னா ஒரு வெத்தலை பாக்கையும் கையில கொடுத்து ஒரு வாரமா சேரை போட்டு உட்காருங்கண்ணாச்சின்ட்டு போயிடுவாங்க.
அப்ப இலக்கியான போச்சொல்லு.
யார தா தாளக்கார அண்ணாச்சி போச்சனாலும் அவ்வளோதான். ஒரு கிளாஸில் கொஞ்சோண்டு ஓட்காவை கொடுத்து ஓரமாக உட்காருங்க.
இருக்க வருவாங்க.
ஆமாம், பேசாம பேர பார்த்துக்கிடுவான்.
ஐம்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு ஆண்கள் கூட்டத்தில் ஒரு வயசான தாத்தா போனால் என்ன செய்வாங்க?
சரி, ஓரமாக உட்காருங்க தாத்தான்றாங்க.
ஒரு பதினாறு வயசு பொண்ணு போனால்
வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு வழி விடுன்ட்டு போவாங்க.
அவன் கையில் வாட்சி போட்டிருப்பான், செல்லு வச்சிருப்பான், பிள்ளைகிட்ட மணி கேட்பான்.
ஆமாம், கண்டிப்பா கேட்கணும்ல.
தா ஏம்மா மணி எத்தனை?
ஆ, மணி எத்தனை?
ஏன்னா அவட்ட வாய் பேசணுமா ரெண்டு வார்த்தை.
ஆமாம், என்ன செய்யணும்? வாய் பேசணும், இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கான்னு கேட்கணும்.
எல்லாம் அப்படித்தான் இருக்கு. ஐடி, அந்த ஐடியாவில் தான் எல்லா வினையும் வருது.
ஆ ஆமாம், அந்த
அது யாருக்காவது தெரியுதா?
கண்டிப்பாக அந்த ஐடி இப்போ யார் ஃபோன் நம்பர் கேட்க, ஐடியை கொடுத்தாலே போதும்ல.
லொக்கேஷன் போடணுமா?
ஆமாம்,
வர வர லொக்கேஷன் போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக லொக்கேஷன் போட்டால் நீங்கள் தேடியே போக வேண்டாம்.
சரி போடட்டும் அப்படின்னா
ஆ, உங்களை கொண்டாந்து கரெக்டாக கொண்டாந்து விட்டுரும்.
சரி சரி.
ஆமாம்
ஆனால் என் பெருமாள் மாயவன்
ஆமாம்,
சரி.
இந்த அமிர்தத்தை வாங்குறோம்னா இந்த உலகத்தை ஒரு அடியாகவே இழந்தாரே.
சரி.
என் பெருமாள் மாயவன் கண்ணன் வந்தா தான் முடியும்.
ஆமாம், கதைக்கு கண்ணன் வந்தால் தான் முடியும்.
ஆமா, அவர் இல்லைன்னா இந்த உலகமும் இல்லை, கண்ணுக்குள் ஒளியும் இல்லை.
சரி. ஆமாம், உலகமே இல்லை. ஆமாம்,
அப்போ ஒரு பெண்ணாயிருந்தால் புன்னகையும் வேண்டும்.
சரி. கொஞ்சம் புன்னகையும் வேண்டும்.
புன்னகைனா என்ன? புன்னகைனா என்னப்பா?
புன்னகைன்னா நகை நட்டு சிரிப்பு.
புன்னகை என்றால் சிரிப்பு.
அதுக்காட்டி ஈனி எப்போ பார்த்தாலும் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, கீழ்ப்பாக்கத்தில் கொண்டு சேர்த்துருவாங்க.
ஆ, சிந்தையா நினைச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பொன் சிரிப்பு. கோவாலு நீ சிரி பார்க்கலாம், உனக்கு நாளைக்கு கட்டாயம்.
ஆ
இப்போ உனக்கு இப்போ காப்பி ரெடி ஆகிட்டு இருக்கு, உனக்கு தான் ஃபஸ்ட்டு, சரியா?
சரி. ஆமாம், சரி.
அதனால என் பெருமாள் எப்படி வருகிறார்?
எப்படி எப்படி அம்மா வருகிறார்?
ஈராறு வயதிருக்கும் பார்ப்பார் உலகண்ணை போல,
எம்மா பார்ப்பார் குள்ள பெண்ணை போல வயதிருக்கும் வயதிருக்கும் இருக்கும் பெண்ணை போலே பெண்ணை போலே
அடே பதினாறு வயதிருக்கும் அம்மா வயதேறு பகைவாரே பெண்ணை போல,
பதினாறு வயது இருக்கும் வயது இருக்கும்,
அடே வயதேருக்கும்
பதினாறு பெண்ணை போல பெண்ணை போல
ஓ ஓ
பெண்ணை போல் பெண்ணை போல. ஏ
என் பெருமாள் வந்திருக்கிறார் என்று இவர்களுக்கு தெரியுது.
சரி,
இந்த அசுரர்கள் என்ன நினைத்தார்கள்?
என்ன என்னம்மா நினைக்கிறார்கள்?
பெண்ணென்றே தான் தான் நினைத்தார் யாராலே
தான் நினைத்தார் தான் நினைத்தார்
பெருமாள் என்று நினைக்காளை நினைக்காளையே நினை
ஏ அம்மா நினைக்கலையே நினைக்கலையே
பெண் என்றுதான் நினைத்தாரமே, யானே நினைத்தார் தானே பெருமாள் என்று நினைக்கவில்லை, நினைக்கவில்லை நினைக்கவில்லை.
தான் நினைத்தார் தான் நினைத்தார் தான் நினைத்தார் பெருமாள் என்றே நினைக்கலையே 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 ஏ ஆ
மங்கையன்று தானே இழைத்தார்,
தாயம்மா தானினைத்தா தானினைத்தா
அப்படிதானே இழைத்தார் தானே மாயோன் என்று நினைக்காத நினைக்காத
தானினைத்தா நினைக்கலையே அம்மா நினைக்கலையே நினைக்கலையே மங்கை என்று தானினைத்தா எம்மா தானே
மங்கை என்று தான் நினைத்தா தான் நினைத்தா தான் நினைத்தா மாயவனே நினைக்கவில்லை அம்மா நினைக்கவில்லை நினைக்கவில்லை.
மாயவன் என்று நினைக்கலையே நினைக்கலையே நினைக்கலையே. ஏ
வந்திருக்கிறது என் பெருமாள் என்று இவர்களுக்கு தெரியும்.
ஆமா.
அப்போ என் பெருமாள் அதாவது ஒரு பெண்ணாயிருந்தால் ஆண்கள் என்னைக்கும் ரசிக்கத்தான் செய்வாங்க.
சரி சரி, கண்டிப்பா.
கண்ணுன்னா பார்க்கத்தான்,
கண்ணுனா பார்க்கத்தான் செய்யணும், காதுனா கேட்கத்தான் செய்யணும். ஆ
அதானே. கண்ணை மூடாதடா, இன்னும் இருக்குடா ஐயா, நிறையா இருக்கு கோவாலு, உனக்கெல்லாம் இன்னும் நிறையா இருக்கு, நம்மளாம் உடனே போகக்கூடாது.
சரி.
அதனால் என் பெருமாள் கோபால கண்ணன் அழகான ஒரு பதினாறு வயசு ஜெகமோகினி அவதாரம் எடுத்து வருகிறார்.
ஆமா. சரி. ஆமா.
ஆனால் ஆண்கள் மயங்காத பொருள் இருக்கா என்ன?
இல்லவே இல்லை.
மூணே மூணு பொருள்.
கண்டிப்பா.
ஒன்று மது, இன்னொன்று இன்னொன்று
ஆமா. இன்னொன்று மாது சூது.
சூது.
மதுர்னா என்ன?
மதுனா பா சரக்கு பாட்டல்.
ஆ, குடிச்சு போட்டு
பேசாமல் படுத்துக்கிட வேண்டிதான்.
பதினெட்டு நாற்பத்தெட்டு
குப்புறப்படுத்தாவும். என்னம்மா பதினெட்டு நாற்பத்தெட்டுனா என்னது?
பதினெட்டு நாற்பத்தெட்டு
பதினெட்டில் குடி,
சரக்கு பே ஆமாம், நாற்பத்தெட்டு
நாற்பத்தெட்டுல போய்
நாற்பத்தெட்டில் போ,
அவ்வளோதான்.
சேரு,
அவ்வளோதானே.
ஆமாம்,
சரி சரி, இப்படியும் ஒரு பொருள் இருக்குது.
கண்டிப்பா.
ஆமா.